கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம் நிகழ்ச்சியின் மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளுக்குரிய வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினஞ்சு. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம். நம் வாழ்க்கையில் தேவன் நமக்கு இன்மைக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமல்லாமல் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அதில் இன்மைக்குரிய ஆசீர்வாதத்தில் நல்ல குடும்பம், பிள்ளைகளுக்கு கல்வி, பணம், நல்ல வசதி எல்லாவற்றையும் நமக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் நமக்கு தேவன் ஈவாய் கொடுத்திருக்கிறது ரட்சிப்பு. இதற்கு இணையான வசனம் வேதத்தில் பார்க்கும் பொழுது எபேசியர் ரெண்டு எட்டு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. நமக்கு தேவன் முதலாவது ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார் ஈவாய், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருக்கிறார், விடுதலையை கொடுத்திருக்கிறார், சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஈவுகளை கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போமா? ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். அப்பா பரலோக தகப்பனே, இம்மட்டுமாய் ஆண்டவரே, இவ்வருடத்தில் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் ஏசப்பா ஒவ்வொரு பா வினாடியும் எங்களை பாதுகாத்தீங்களே ஆண்டவரே. தேவன் தாமே ரட்சிப்பை கொடுத்து உமது பிள்ளையாய் எங்களை கர்த்தாவே அப்பா நீங்க பிரித்தெடுத்தீங்களேப்பா. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து பாவ காரியங்களிலிருந்து விலகி பரிசுத்தத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்கப்பா. சமாதானம் இல்லாத எங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே நீர் எங்களை கிருபையாய் நடத்தி வருகிறீர் ஆண்டவரே. இப்படிப்பட்ட அப்பா நீர் கொடுத்த ஈவுகளுக்காய் கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே முடிவு பரியந்தம் இதில் நிலைத்து நிற்க, இதை விட்டு விடாதபடி உமது அன்பில் கட்டப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.